Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Thuglife அடுத்த செகண்ட் சிங்கிள் எப்ப அப்படின்னு கேட்டாங்க. ஆடியோ லான்ச் இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து ஆடியோ லான்ச் வேண்டான்னு சொல்லலை. நான் என்ன சொன்னேன்னா, ஒஸ்ட் கேஸ் சினாரியோ, அப்படி வைக்கவே முடியாத பட்சத்தில் அப்படின்னு சொன்னேன். பட் இப்ப நமக்கு லக்கீலி இருபத்தி மூணாம் தேதி மே டுவெண்ட்டி தேர்ட் ஆஸ்திரேலியால வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி இருக்கு, Thuglife ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து உலகநாயகன் kamalhaasan, Maniratnam, ARRAHMAN இந்த மூணு லெஜெண்ட்ஸுமே கலந்துக்கிறாங்க. மற்றும் படக்குழுவில் உள்ள மற்றவர்களும் கலந்துக்கிறாங்க. Trisha, STR எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அதுல வந்து ஏ ஆர் ரஹ்மானுடைய இசை நிகழ்ச்சி இருக்கு. அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு மூன்றரை மணி நேரத்துக்கு மேல டைம் ஜோன் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு ஆஃப்டர் பார்ட்டி, அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்ட்டி இருக்கு. இதுல என்னன்னா, Thuglife படக்குழு என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, பாக்கி உள்ள பாடல்கள், மீதம் உள்ள பாடல்கள் இருக்குல்ல, மொத்தம் ஆறு பாட்டு இருக்கு, ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அஞ்சு பாடல்களையும் ஆஸ்திரேலியால சிட்னியில நடக்கக்கூடிய Thuglife ஃபெஸ்டிவல்ல ரிலீஸ் பண்ண போறாங்க. ட்ரெய்லரையும் அங்க அங்க இருந்தே ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ எப்படி இங்கே ஒரு ஆடியோ லான்ச் வச்சு ரிலீஸ் பண்ணா எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணுவாங்க. நிலைமை சீரடைஞ்சிச்சுன்னா மந்த் எண்ட்ல சென்னையில ஒரு நிகழ்ச்சி இருக்கும், சென்னையிலையும் ஒரு நிகழ்ச்சி இருக்கும். ஒரு தமிழ் படத்துடைய ஆடியோ வந்து ஆஸ்திரேலியால ரிலீஸ் பண்றது இதான் முதல் தடவை. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஒரு பெரிய ஒரு இப்ப அந்த சிட்னி நிகழ்ச்சிக்குடைய மதிப்பு இன்னும் அதிகமாகுது. ஏன்னா அங்க மற்ற பாட்டெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க. இப்போதைக்கு கிடைச்சிருக்கிற தகவல், ஒருவேளை இது மாறலாம், இல்ல சென்னையிலேயே ஒண்ணு வச்சு விட்டுருவோம்ப்பா அதுக்கு முன்னாடின்னு வச்சாலும் வைக்கலாம். அதெல்லாம் கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. ஆனா Maniratnam சைடு க்ளோஸா உள்ள ஒரு நண்பர் சொன்னது இது. ஆஹ் இப்ப வந்து Thuglife படத்துடைய மற்ற பாடல்களை ஆஸ்திரேலியால தான் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத அவர் சொன்னது. சிட்னியில நடக்கக்கூடிய அந்த ஃபெஸ்டிவல், Thuglife ஃபெஸ்டிவல்ல ரிலீஸ் பண்ண போறாங்கிற தகவலை அவர் சொன்னாரு. ஸோ அது வந்து மகிழ்ச்சியான விஷயம்தான். ஒரு பெரிய ஈவெண்ட்ல வந்து ரிலீஸ் பண்றதுங்கிறது, அதுவும் ஒரு வெளிநாட்டுல ரிலீஸ் பண்ணி இமிடியேட்டா யூடியூபுக்கும் வரும்பொழுது அது பயங்கரமா ஒரு கவனத்தை ஈர்க்கும். மண் தண்டி இங்க ஒரு நிகழ்ச்சி வச்சுட்டா சரியா போச்சு. ரிலீஸ்க்கு முன்னாடி ஆஹ் அந்த ஆஸ்திரேலியா நிகழ்ச்சியை சன் டிவியில கொடுத்துட்டோம்னா அது சூப்பர். சன் டிவியில வந்து ஒரு சண்டே மத்தியானம் கொடுத்தோம்னா அது இன்னும் வைரல் ஆயிரும், எல்லாருக்கும் தகவல் தெரிஞ்சிடும். ஜூன் அஞ்சு படம் வருது அப்படிங்கிற தகவல் வந்து ஸ்ட்ராங்கா எல்லாருக்கும் போய் சேர்ந்துடும் சன் டிவியில போட்டாச்சுன்னா. ஸோ அதை கரெக்டா பண்ணிடுவாங்க. விக்ரம் ஆடியோ லான்ச் லான்ச் எல்லாம் சூப்பர்பா டிவியில, விஜய் டிவியில கொண்டு வந்தாங்க. அப்புறம் இந்தியன் டூ வந்து சன் டிவியில பண்ணாங்க. இந்த தடவை சன் டிவியில பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகணும். அது என்ன பிளான்ல இருக்காங்கன்னு நமக்கு தெரியல.
இப்ப இளையராஜா கூட பதினேழாம் தேதி ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சி இருந்தது. அதை வந்து அவர் ஜூன் ஏழுக்கு மாத்திட்டாரு. இந்த இப்ப கொஞ்சம் நிலைமை கொஞ்சம் ஆஹ், பதட்டமா இருக்குங்கிறதுனால ஜூன் ஏழுக்கு அந்த நிகழ்ச்சியை மாத்திட்டாரு. இந்த மாதிரி நிறைய எல்லாமே அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்ப சுச்சுவேஷன் அப்படிங்கிறதுனால ஆஹ் இப்ப ஐபிஎல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஜ- பதினேழாம் தேதி மே பதினேழுல ஆரம்பிச்சு ஆஹ் ஜூன் ஒன்னாம் தேதி ஃபைனல். திருப்பி ரீஷெட்யூல் பண்ணி அவங்க அழகா இதுவே போட்டாங்க, ஃபிக்சர்ஸே போட்டாங்க. அதனால அதுவும் நார்மலைஸ் நார்மல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம வந்து ஆடியோ லான்ச் வேண்டான்னு சொல்லலை, அதாவது சூழ்நிலை சரியில்லை, வைக்கவே முடியாது அப்படிங்கிற பட்சத்துல ஆடியோ லான்ச் தேவையில்லைன்னு சொன்னேன். அதை சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஏதோ ஆடியோ லான்ச்சே வேண்டான்னு சொல்ற மாதிரி. ஆஹ் இப்ப ஆஸ்திரேலியால தான் பண்றாங்களே, அதை விட வேற என்ன வேணும் நமக்கு? ஆஸ்திரேலியா நிகழ்ச்சிக்கு eighty percentage of ticket with முடிஞ்சிருச்சான். So அந்த ஜஸ்ட் க்ரோவோ ஜஸ்ட் க்ரோ ப்ரொடக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. Eighty percentage of the ticket already sold. இருபத்தி மூணாம் தேதி நிகழ்ச்சிக்கு இப்பவே வித்துருச்சு. ஆஹ் அவ்வளவு டிமாண்ட் இருக்கான். அந்த டிமாண்டை மீட் பண்ற அளவுக்கு இவங்களால டிக்கெட்டை ப்ரொவைட் பண்ண முடியல. அந்த அவ்வளவுதான் கெப்பாசிட்டி இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு தகவல் வருது. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதாவது ஒரு வெளிநாட்டுல நடக்கக்கூடிய ஒரு க- ஒரு படத்தோட நிகழ்ச்சிக்கு டிக்கெட்டு போட்டு ரசிகர்களை கூப்பிடுறது, ஃப்ரீயா தான் கொடுப்பாங்க எல்லா நிகழ்ச்சியும். டிக்கெட் போட்டு நானூறு டாலர். ஸோ அப்படி டிக்கெட் போட்டு அது வந்து இவ்வளவு தூரம் ஃபுல் ஆகுதுன்னா that is called உலகநாயகன் kamalhaasan. அதை தவிர வந்து இந்த படத்தை வந்து விஜய் டிவி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அறுபது கோடி ரூபாய்க்கு. ஏற்கனவே நூத்தம்பது கோடி ரூபாய்க்கு நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியிருக்காங்க. இப்ப விஜய் டிவி வந்து அறுபது கோடி ரூபாய்க்கு இந்த படத்தை வாங்கியிருக்காங்க. ஸோ அப்ப விஜய் டிவியில தான் இந்த படம் சம்பந்தமான ஆடியோ நிகழ்ச்சி, இந்த படம் சம்பந்தமான ப்ரொமோஷன் ஈவெண்ட்ஸ் எல்லாமே அஹ், விஜய் டிவியில தான் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த தகவல் ஆஹ், இப்பதான் இம்~ கிடைச்சது, இன்னைக்கு தான் கிடைச்சது, இந்த ரேட்டுக்கு வாங்கியிருக்காங்கங்கிற தகவல். எல்லோருமே kamalhaasan ஃபேனா தான் இருக்காங்க. இப்ப ஆசிஃப் அலி அந்த லிஸ்ட்ல லேட்டஸ்டா நமக்கு தெரிஞ்சது. ஆசிஃப் அலி மலையாளத்துல மிகச்சிறந்த நடிகர். அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, கமர்ஷியல் சினிமா ரஜினிகாந்த் ஸ்வாக் அப்படின்னு சொல்லுவாங்க, பட் எனக்கு வந்து கமல்ஹாசனை தான் பிடிக்கும். நான் நடிகனானதுக்கு காரணமே Kamal சார் தான். எனக்கு அந்த ட்ரீம் வந்ததே அவருடைய படங்களை பார்த்து தான். நம்மளும் நடிகனாகணும், நம்மளும் படங்களை நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. ஆசிஃப் அலி மட்டும் இல்ல, நவாசுதீன் சித்திகி அவர் வந்து என்னோட இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடல் kamalhaasan தான் அப்படின்னு நவா- நவாசுதீன் சித்திகி இந்தியால உள்ள மிகச்சிறந்த நடிகர்கள்ல மூணு பேர்ல ஒருத்தர்னு Kamal சார் சொன்னார். Kamal சார் கேட்டாங்க, மூணு பேர் யாரு உங்களுக்கு பிடித்த நடிகர்கள் அட்- இன்னைய தேதியிலன்னு கேட்டாங்க. இது இது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃபகத் ஃபாசில், சஷாங்க் அரோரா, நவாசுதீன் சித்திகி இந்த மூணு பேரை தான் Kamal சார் வந்து best actors in India at பிரசன்ட்னு சொன்னாரு. சஷாங்க் அரோரா யாருன்னா, நீங்க சூப்பர் பாய்ஸ் ஆஃப் மாலேகான் பாத்தீங்கன்னா அதுல அந்த கேன்சர் வந்து சாகர கேரக்டர், அந்த கேரக்டர் அவர் பண்ணியிருப்பாரு. மேட் இன் ஹெவன்ல பண்ணியிருப்பாரு. ரொம்ப அருமையான ஆக்டர்.
அவருக்கு பிடித்த நடிகரும் kamalhaasan தான். இதுல இந்த மூணு பேருமே kamalhaasan ஃபேன்ஸ்ங்கிறது அது ஒரு ஒற்றுமை. இந்த சுரேஷ் கிருஷ்ணா இந்த மைல்கல் நிகழ்ச்சியில சத்யாவை பத்தி சொல்ல சொல்ல அந்த படம் பார்க்கணும் போல ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. என் நண்பர் ஒருத்தர் டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தாரு. தௌசண்ட் எயிட்டி அந்த நல்ல பிரிண்ட் வச்சிருந்தாரு. கூகுள் டிரைவ்ல அமுச்சு விட்டாரு. முந்தா நாள் நைட்டு பார்த்தேன், அதை நேற்றுக்கு சொல்ல மறந்துட்டேன். பிரமாதம், என்ன இப்ப பிரிண்ட், பிரமாதமான பிரிண்ட். அந்த ஏஜ்லயே Kamal சார் என்னமா இருக்காரு, அந்த ஹேர் ஸ்டைலு, அவரோட ஆங்கர், அந்த படத்துல எடுக்கப்பட்ட அந்த கேமரா, அந்த ஃபைட்டு, அந்த சவுண்டு, அந்த வளையோசை சாங்கு, அந்த பஸ்ல கேஷுவலா அவ்வளோ அழகா எடுத்திருக்காங்க. ஆஹ் அந்த சண்டை எல்லாம் ஒவ்வொரு சண்டையுமே ஒன்னை விட ஒண்ணு பெட்டரா இருக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. அந்த கேமரா ஒர்க்கு, அந்த S M Anwar, Sholay Sholay cameraman, Sagar cameraman, அவர் வந்து ஒர்க் பண்ணது, லதா மங்கேஷ்கர் வந்து பாடினது, வாலி அந்த படத்துல நடிச்சது, ஆஹ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சத்யா படத்துக்கு ஸ்பெஷலா உண்டு. இப்போ கூட நம்ம லோகேஷ் கனகராஜ்கிட்ட கேட்டா சத்யா தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் சொல்லுவாரு. அந்த படத்தை பார்த்து தான் நான் சண்டை எல்லாம் ரியலிஸ்டிக்கா இருக்கணும், சண்டை எல்லாம் சினிமா சண்டை மாதிரியே இருக்காது, நெஜ சண்டை மாதிரி இருக்கும். Kamal சாரை வச்சு ஃப்ளவர் மார்க்கெட்ல ஒரு நெஜ சண்டை, ஆஹ் ஏதோ வார் மாதிரி எடுத்திருப்பாங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் அச்சீவ் பண்ணியிருக்காரு சுரேஷ் கிருஷ்ணா அந்த படத்தின் மூலமா. எதெல்லாம் பண்ண முடியாதோ அவர் Kamal கமல்ஹாசன்கிற ஒரு மாபெரும் நாயகனை வச்சுக்கிட்டு பல விஷயங்களை அவர் வந்து பண்ணியிருக்காரு. அதுவும் நாயகனுக்கு அடுத்த படம், அதான் அந்த எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும் நாயகனுக்கு அடுத்து, அதையும் அவர் பூர்த்தி பண்ணி ஆஹ் ஒரு விவியன் ரிச்சர்ட்ஸ் லுக்ல இருக்கும் அது. அந்த லுக்கு கமலஹாசனை பார்க்கும் பொழுது அது வந்து எப்போதுமே எவர் கிரீன் மூவி. அது இப்ப பார்க்கும் பொழுது ரொம்ப திருப்தியா இருந்தது, பயங்கர ஹாப்பி. அந்த இது எங்கேயுமே கிடைக்கல, எந்த பிளாட்ஃபார்ம்லயுமே. நண்பர் ஒருத்தர் தான் எனக்கு அனுப்பிச்சு விட்டார் கூகுள் டிரைவ்ல. ஸோ அது பார்க்கும் பொழுது ரொம்ப சாட்டிஸ்பாக்சனா இருந்தது. ஒரு சீன் கூட போர் அடிக்கல. இப்ப பாக்குறப்ப அவ்வளவு விறுவிறுப்பா, அவ்வளவு பிரமாதமா, ரைட் ஃப்ரம் டைட்டில் ஆரம்பிச்சு கிளைமேக்ஸ்ல அந்த ரெண்டு பேரையும் காலி பண்ற வரைய அவ்வளவு சூப்பர்பா இருந்தது.